அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய முதியோர்கள்னு சொல்லக்கூடாது, இளைஞர்கள், கொஞ்சம் நம்மளை விட வயசுல கொஞ்சம் மூத்த இளைஞர்கள், நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு ஒருத்தரை பற்றி சொன்னால் இந்த நாள் பத்தாது. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுனா சோபனா அவர்கள், என்னுடைய நீண்ட நாள் தோழி அவர்கள். இங்கே வேரும் விழுதும் ஒரே இடத்துல இருக்கு, புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? விழுதுனா யாரு? நாமெல்லாம். நான் உங்களோட சேர்ந்துக்கிறேன். வேரும் விழுதும் இணைந்திருக்கிறது. எதனால இப்படி ஒரு நிகழ்வு? இன்னைக்கு தான் என்னுடைய சகோதரரை பார்க்குறேன். நல்லதொரு நிகழ்வு. யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா ராஜசேகருக்கு தான். நானும் அவரும் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் மாணவ ஆங்கர்ஸ், மாணவ பருவத்திலேருந்து அவரை தெரியும். அதான் அவரோட குரல் நிறைய இடங்கள்ல அந்த ஆல் இண்டியா ரேடியோவோட வாய்ஸ் வரும். அவர் ஒரு ஆல் இண்டியா ரேடியோட ப்ராடக்ட். ஒரு பகுதி நேரம், எங்களுக்கு முழு நேரமாக வேற பணி இருக்குது. அது ரொம்ப அந்த ஒரு காலத்தில் நடந்தக்கூடிய விஷயம். Thank you Rajasekar for bringing in such a nice program. ரெண்டு புத்தகங்கள் என் கையில் இருக்குது, ரெண்டு நூலாசிரியர்கள். ஒரு நூலை வெளியிடும் பொழுது அந்த பிரசவிக்கக்கூடிய தாயோட மனப்பான்மையில் தான் எத்தனை நூல் வந்தாலும் சரி, எத்தனை குழந்தை பெற்றெடுத்தாலும் தாய்க்கு வந்து அந்த குழந்தை வந்து சிறப்பான குழந்தைகள். இப்போ ரெண்டு பேர் இந்த குழந்தை வந்து இன்னைக்கு அந்த ஆசையோட பிறந்து நம்ம கிட்ட கொடுத்து எப்படி இருக்கு இந்த குழந்தை. ஒரு குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவோம்? சிவப்பா இருக்கா, யார மாதிரி இருக்கு, எப்படி இருக்கு, எல்லாத்தையும் ஒப்பீனியன் கேட்டுருவோம். எல்லாரும் நல்லா சொல்லணும் அப்படின்னு. எல்லாரும் நல்லா தான் சொல்லுவோம். குழந்தைய பார்த்தா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இது சிறப்பான குழந்தை, ஸ்பெஷலான குழந்தை, ரெண்டு குழந்தை, ரொம்ப சிறப்பான ஒரு நூல். உண்மையை சொல்ல போனால் மத்தியானமே இது பிரிண்ட் ஆன முதல்ல என் கைக்கு தான் வந்துச்சு. ஆக்சுவலாக முதல் பிரதி நான் கேட்டேன், என்னை கூப்பிடுறீங்க, ரெண்டு புக்கு வெளியிடுறீங்க, புக்கு எப்படி இருக்குன்னே காட்டாமல் கூப்பிட்டீங்க, பெரியவர்களோட புக்கை எப்படி சொல்றீங்க?
இந்த கவரை பார்க்கும்போதே அட்ராக்டிவ், சரியான ஒரு நம்ம வந்து கோ பை the cover. நம்ம இன்னைக்கு இருக்க generation we should not judge a book by the cover. But பார்க்கும்போதே கோட் ஜெனி, அதுக்கப்புறம் அந்த உங்களுக்கு அந்த மேஜிக்கல் லேம்ப், கரெக்டான ஒரு விஷயம். Success one touch away. Success என்பது எங்க அப்படின்னா ஒன் டச் அவே. அப்படி திறந்த உடனே எனக்கு முதல் கோட் அவர் சொல்றதே சக்சஸ் பத்தி தான். எனக்கு உடனே நம்மளுடைய சிவாஜி கணேசன் அவர்கள் தான் ஞாபகம் வந்தது. சக்சஸ்ங்கிற அந்த முதல் வார்த்தை. அவர் எவ்வளோ பெரிய உச்சத்தை அடைஞ்சாரோ அந்த மாதிரி இந்த புத்தகங்கள் நம்மை உச்சத்துக்கு அடைய வைக்க, இந்த புத்தகம் மட்டும் உச்சத்துக்கு போகணுங்கிறதுக்காக சக்சஸ் சொல்லலை. நீங்கள்லாம் எதிர்கால இந்தியா. இங்க அமர்ந்திருக்கவங்கெல்லாம் யாரு? மாணவர்களா? எதிர்கால I P S officers, I A S officers, C Ms, P Ms இருக்கக்கூடிய எதிர்கால உங்களை மாணவர்களா நாங்க பார்க்க முடியாது. இந்த இந்தியாவின் எதிர்காலம் நீங்க எல்லாம். நீங்க யாரா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிறப்பான புத்தகங்கள் உங்க கையில இருக்கணும். சக்சஸ் அப்படின்னு போட்டுட்டு சக்சஸை பத்தி எல்லா அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒரு கோட்ஸ். இப்ப நம்ம இன்னைக்கு வந்து டிஜிட்டல் எரால வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இப்ப நான் வந்து அவ்வளோ டெக்னோசாவி கிடையாது, நீங்கெல்லாம் click of the button you can get everything. Digital எராவாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹார்ட் காப்பி புத்தகம் நமக்கு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம கையில வச்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க யங் ஜெனரேஷன் எதுவுமே எனக்கு ஹார்டா வேண்டாம், எல்லாமே சாஃப்டா இருந்தா போதும் அப்படின்னா ஹார்ட் கோரா இருக்கங்காட்டி தான் இன்னைக்கு ஒரு வாரம் வந்து இந்தியா சிறப்பா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். We should be hard in sub substances. அப்ப இந்த புத்தகத்தை படிக்கும் போது எல்லாரும் வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லக்கூடிய விஷயம், success is not final, failure is not fatal. ஒரு சின்ன தோல்வி வந்தா அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி நம்ம வாழ போறதே கிடையாது. It is the courage to continue that counts. இன்னைக்கு ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். நீதிமன்றங்களை நிறைய பேர், அதுவும் ஃபேமிலி கோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியுது. எட்டு ஃபேமிலி கோர்ட்ஸ் சென்னை. சென்னைங்கிற ஜூரிஸ்டிக்ஷன்ல ஆலந்தூர் வராது, உங்க திருவொற்றியூர் வராது. Because they think it's failure. ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. வாழ்க்கை வந்து இன்னைக்கு நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல பேரும் புகழும் இருக்கிறாங்க, நல்ல குடும்பத்திலேருந்து பெற்றோர்கள் இருக்காங்க, நல்ல அது அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் லவ் மேரேஜா இருந்தாலும் வந்து அங்க நிற்கும் போது everybody tells me it's a failure. எதனால ஃபெயிலியர்? ஒரு ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா சக்சஸ் ஆகுமான்னு பார்க்கக்கூடிய மனப்பான்மை நம்ம கிட்ட இல்லை. நீங்க இப்ப டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, முதல் அட்டம்ப்ட்ல எல்லாரும் வந்துருவாமா? நாலாவது அட்டம் எட்டாவது அட்டம் இருக்கு. We are just trial and error தான் வாழ்க்கை. வாழ்க்கை வந்து நிறைவா ஆகும் அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்கணும். இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது தலைப்புல இருக்கு.
ஒன்று ஒன்று நான் படித்த அவ்வளோ ச எல்லாத்தையும் படித்து முடிக்க முடியல. நான் மேலோட்டமாக சில விஷயங்கள் படித்தேன். ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸை பற்றி, செல்ஃப் பிலீஃபை பற்றி, இது எல்லார்கிட்டையும் இந்த புத்தகம் இருக்கணும். எப்படி இருக்கணும்னா, நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சு எப்பப்பெல்லாம் நமக்கு மனசு சோர்வாகுதோ அப்போ எடுத்து பார்க்கணும். எத்தனையோ இன்வெஸ்ட் பண்ணுறோம் வாழ்க்கையில். புத்தகங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. புத்தகங்கள் நம்மளோட பயணிக்கக்கூடிய ஒரு நண்பன். ஒரு லைப்ரரி நம்ம எல்லாருமே பில்டிங் பண்ணணும். நம்ம என்னென்னமோ பண்ணுறோம் வீட்டில். யாராவது லைப்ரரி வச்சுக்கணும்னு பார்க்குறோமா? சில பெரும் தலைவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் அடுக்கி கிடக்கும், அழகாக இருக்கும். எதனால அந்த புத்தகங்கள் அப்படின்னா, அவங்க படித்த புத்தகங்களை லைப்ரரி திருப்பி திருப்பி படிப்பாங்க, மீண்டும் மீண்டும் படிப்பாங்க. சிலதெல்லாம் மனசுல இருக்காது. அவ்வளோ தூரம் இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய வகையில இந்த புத்தகங்கள். Code Genie by Doctor R Natarajan I P S, success in one touch. இந்த புத்தகம் உங்ககிட்ட இருந்தாலே சக்சஸ் வந்துருங்கிற மாதிரி என்கிட்ட இது வரும்போது சார் சொன்னாரு, நான் ரொம்ப பாசிட்டிவா இருக்கேன்னு. ஒருவேளை இந்த ரெண்டு புத்தகங்கள் என் கையில வந்தோன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஜாஸ்தி வந்திருக்கும் சார். அதனால இந்த இந்த புத்தகத்துக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும், சரிங்களா? நான் புகழணும்னு புகழ மாட்டேன். ராஜசேகருக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் கிரிட்டிக்கலா பேசக்கூடிய ஆள், எதையும் மறைச்செல்லாம் பேச தெரியாது. நடராஜன் ஐபிஎஸ் சாரோட ஒரு தொடர்பு எனக்கு இருக்குன்னா, என்னோட சென்டர் சவேரா ஹோட்டலில் கவுன்சிலிங் சென்டர் ஸ்ரீரக்ஷா ஆரம்பிக்கும் போது ஜஸ்டிஸ் மோகன் தலைமையில் நீங்கள் அதில் சீஃப் கெஸ்டாக வந்திருக்கீங்க. அப்போ நான் சின்ன பொண்ணு, எங்கள் அப்பாவோட இன்விடேஷனில் நீங்கள் வந்தீங்க. அவர் அதை மறந்துருக்கலாம். நான் ராஜசேகர் சார் கிட்ட சொன்னேன், இது அன்னைக்கு அவர் வந்தாரு. நான் அன்னைக்கு நான் மேடையெல்லாம் அலங்கரிக்கல, மேடையில் இருந்தவங்க நீதி அரசர்கள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம். ஆனால் எனக்காக ஆரம்பிச்சதுல நான் கீழே இருந்தேன். எங்கள் அப்பா தான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முகமாக இருந்தது. ஸோ நான் மீண்டும் அவரோட நிகழ்வுக்கு வரதுக்கு இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சோழநாச்சியார் சார் வந்து ஒரு வைப்ரண்ட் பர்சன். அவர் எங்கே வேணால் பார்க்கலாம். நான் துபாய் போனாலும் அங்கே இருப்பார், சென்னையில இருந்தாலும் இருப்பார், கோயம்புத்தூர் வந்தாலும் இருப்பார், எல்லா ஃபங்க்ஷனும் இருப்பார். Is a political a religious person. எதுவுமே அவருக்கு பாகுபாடு கிடையாது. அண்ட் சோபனா மேம் பரதநாட்டியம் மட்டும்தான் பொதுவாக மக்களுக்கு தெரியும். ஒரு இனிய தோழி, மனிதநேயமிக்க ஒருத்தர். அவங்க பேசும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு தாய் உள்ளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அன்பு தோழி. இவங்க மூணு பேரும் எனக்கு தெரியும். இவங்க மூணு பேரும் இனிமேல் தெரிஞ்சுக்க போறேன். இங்கிருந்து பார்க்கும்போது இந்த மேடையை அலங்கரிக்கிறாங்கன்னா இவங்க வந்து சிறப்பான ஒரு நபர்களாக இருப்பாங்க. உங்க எல்லாருக்கும் இங்க ரோல் மாடல் இருக்காங்க. இவங்க வாழ்க்கை நமக்கான பாடம். இவங்க அச்சீவ் பண்ணதை விட ஜாஸ்தி அச்சீவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நமக்கு அவங்க ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க. இன்னொன்று சார், உங்களோட முதுமொழிகள் கிராமத்துலேருந்து வரவங்களுக்கு தான் பழமொழியோட அருமை தெரியும் சார். இன்னமும் நீங்கள் கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்க பாட்டிகள்லாம் பேசக்கூடிய வார்த்தைகள்ல பழமொழி. எங்கள் அம்மா பேசும்போது பழமொழி சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு விஷயம் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் கோபிக்கிறதா இருந்தாலும் ஒரு பழமொழி அங்க வந்து விழும். நம்ம அதை காலப்போக்குல மறந்துட்டோம். இந்த பழமொழிக்கான அர்த்தம் நம்ம ஒண்ணு வச்சிருப்போம். சார் ஆராய்ச்சி பண்ணி ஒரு டிபேட் காம்படிஷன் நடக்குது உள்ள. நான் படிச்சு பார்த்துட்டு இதுக்கு மூணு கொடுத்துருக்காரே, எது கரெக்டா இருக்கும், எது நம்ம வின் ஆகும், ஒரு ஒரு லாயர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது நம்ம எது இது வின் ஆகும். அதாவது நாம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் ஒண்ணு, உண்மையா என்னவா இருக்கணுங்கிற விஷயம் ஒண்ணு, வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மூ இந்த மாதிரி நான் அர்த்தங்களை பார்த்திருக்கேன். பழமொழிகளுக்கான புத்தகங்கள் இருக்கும், பட் அர்த்தத்தோட புத்தகங்கள் இருக்கிறது ரொம்ப ஒரு ரேரிட்டி. என்னோட பிரதர் சோழநாச்சியார் பேசும்போதே இந்த புத்தகத்தை பத்தி ரொம்ப சிறப்பா அவங்களோட ஜேர்னல், அவங்களோட chamber of Tamil chamber of காமர்ஸோட ஜேர்னல் எங்களுக்கும் ரெகுலராக வரும், எங்கள் அப்பாவுக்கு வரும். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த புத்தகங்கள். சார் அது கையில் வச்சிருக்காரு, யூஸ்வலாக ஒரு காப்பி எடுத்துட்டு வருவாரு. உங்களோட அகாடமிக் ஒரு காப்பி, அது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். நீங்க உங்க ஜென்ரல் நாலேஜ்க்கெல்லாம் ஐடியா கொடுக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய புத்தகங்கள். பழமொழி நம்மளை என்ன செஞ்சிடும் அப்படி பழமொழி பேசுறதுனால ஒரு சில இடங்கள்ல அந்த பழமொழி வந்து விடுகதையா இருந்ததெல்லாம் பழமொழியா நம்ம பாவிச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. பேசிட்டே இருக்கலாம் அந்த புத்தகங்களை பத்தி. இந்த புத்தகங்கள் வந்து படிக்க படிக்க, அதாவது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படிங்கிற டைலாக்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஆரம்பத்துல படிக்கும் போது சிலது புரியலாம், நம்ம வ- வயசுக்கு புரியாம போகலாம். ஆனா மீண்டும் மீண்டும் படிக்கும்போது உங்களுடைய அர்த்தங்கள், இப்ப சார் ஒரு மூணு அர்த்தம் போட்டிருக்காங்களா, அடுத்த எடிஷன் போகும்போது நாலாவதா நீங்க ஒரு அர்த்தம் சொல்லணும் சார் கிட்ட. அதுக்காக தான் இதை கொடுத்துருக்காரு நம்ம கிட்ட. நம்ம யார் வேணா அதை சொல்லலாம். ஏன் உங்களை ஃபோக்கஸ் பண்றாங்க, இளைஞர்களை ஏன் ஃபோக்கஸ் பண்றாங்க? இங்க இருக்கவங்க மேடையில் இருக்கவங்க எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்க தான். என் வயசு ஐம்பத்தஞ்சு, அதனால மீதி எல்லாம் என் வயசு கொஞ்சம், சோபனாவும் நானும் ஒரே ஏஜ் வச்சுக்கோங்க, மீதி எல்லாம் கொஞ்சம் பெரியவங்களா இருப்பாங்க. ஏன்னா யாராவது சோர்வடைஞ்சிருக்காங்களா? நான் சொல்லிட்டேன் மேம், நீங்க என் வயசை சொல்றீங்க, நம்ம நம்ம வயசு வச்சுப்போம்.
அப்புறம் விஜய் படம்.
ஏன் இல்ல இல்ல மென்னுக்கெல்லாம் நம்ம வயசு கம்மியா இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. இப்ப மேடையில் இருக்கவங்கெல்லாம் இந்த புக்கு எழுதணுமா, சாருக்கும் இவங்களுக்கும் புக்கு எழுதணுமா, இனி பேர் வாங்கணுமா? அவங்க பேர் வாங்கியாச்சு, அவங்களோட வாழ்க்கையோட அச்சீவ்மெண்ட்ஸை முடிச்சாச்சு. நமக்காக விட்டு செல்லக்கூடிய விஷயம் இந்த புக்கு எழுதி இதை உங்ககிட்ட கொடுத்து நீங்க வாங்கி இதை இன்னொருத்தர் பரிசளிச்சு இல்ல, தன்னோட அனுபவங்கள், தான் ரசித்தவைகள், தான் கற்றுக்கொண்ட பாடங்கள் யாருக்கு போகணும்? உங்களுக்கு போகணும். நீங்க ஏன் உங்ககிட்ட போகணும்? செல்ஃபிஷ். இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்த தேசம் உலக அளவுல உயர்ந்து சிறப்பா இருக்கணும். எதுக்காக இந்த போர்னு சிலர் கேள்வி கேட்கிறாங்க சோசியல் மீடியால. ஒரு தேசப்பற்றோட நாம கூட நாளைக்கு ஒரு போர் கூப்பிடக்கூடிய சூழ்நிலை இருந்தா நானும் போய் நிப்பேன். நேத்து ஒரு இடத்துல சொன்னேன், என்ன கூப்பிட்டா நான் கூட ரெடியா இருக்கேன். அதுதான் தேசப்பற்று. அது யாரிடம் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா உங்ககிட்ட நீங்க இருக்கணும். You have to get involve. இந்த பாலிட்டிக்குள்ள நீங்க வராம தள்ளி நின்று அரசியல்ல ஓட்டு போறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. Sir is a political touch. அவர் நம்மளோட எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இதே மயிலாப்பூரோட Member of legislative assembly, ஒரு a policeman to a politician is not the politician of the thing we think, is a different kind of politician because இந்த மயிலாப்பூர் ஏரியா நமக்கு சொந்தம். I know what the work he did. So நம்ம அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ். இங்கே யாராவது நாளைக்கு அரசியலில் வரலாம், நீங்கள் நாளைக்கு எம்எல்ஏ எம்பி ஆகலாம், யார் தடுக்கிறது? இந்த டிஎன்பிசிங்கிறது உங்களுக்கு ஃபைனல் டெஸ்டினேஷன் கிடையாது. இவர் சொன்னாரே நீ வயலன் கற்றுக்கலாம், நானும் என்ன கற்றுக்கலாம்னு யோசிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன்.
அதுதான் சொன்னாங்க ஆரம்பிங்க.
நான் என்னதான் கற்றுக்கிறது, போட்டிக்கு ஒன்று கற்றுக்கணும், எனக்கும் பிடிக்கும். ராஜசேகர் தெரியும், புதுசு புதுசாக அன்றைக்கி நேற்று கூட பேசிட்டு இருந்தோம், ராஜசேகர் நம்ம வேற ஏதாவது பண்ணணும், புதுசாக ஒன்று பண்ணணும், வா ஊரில் வந்து நான் ஒரு பில்டிங் கட்டியிருக்கேன், அங்கே போய் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். பிறகு நீங்கள் வரலாம். கோயம்புத்தூர் அன்னூர் டிஸ்ட்ரிக்ட் அங்கே ஒரு ஹால் இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் பயிற்சி மையத்தை அங்கே கூட வந்து எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நான் உங்களுக்கு டெவலப் பண்ணணும்னா கண்டிப்பாக கூப்பிட்றேன். அங்கே கிராமப்புறம், அது அங்கே நிறைய பேருக்கு இந்த பயிற்சிகளை பற்றி தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்ச சில பேர் சென்னையோ கோயம்புத்தூரோ வரலாம். அன்னூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகமாபுதூர் வில்லேஜ், அது ஸ்டேட் ஹைவேல தான் இருக்குது. அங்கே இருக்கவங்களுக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரணும். அதனால என்னைக்காவது ஒரு நாள் நான் அதை உங்களுக்கு சமயம் இருக்கும்போது சொல்லுங்கள். நீங்களும் ராஜசேகரும் வாங்க, பாருங்க, பயன்படுத்திக்கோங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும், நடராஜன் சார் உங்கள் பேர் சொல்லி மட்டும்தான் ராஜசேகரன் அழைத்தார், மற்ற எதுவுமே சொல்லலை. இன்விடேஷனும் நேற்று லேட்டாக அனுப்பிச்சு. அவர் வந்து வானெல்லாம் என்னை கூப்பிடல சார், நீ வர பேசுகிற அவ்வளோதான், நீ வேண்டான்னு சொல்லாத, இன்னொரு நிகழ்ச்சிக்கு நான் நீ ஒரு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீ எத்தனை மணி ஆனாலும் நீங்கள் சார் பஞ்சுலாக இருப்பார், மூன்றரை மணிக்கு கரெக்டாக நீ இங்கே இல்லைன்னா பாரு மிரட்டி ஒரு வக்கீலையே மிரட்டக்கூடிய உரிமையோடு ஒரு நண்பராக ஒரு செய்தியும் சொல்லாமல் என்னை அழைத்து அழகான இரு புத்தகங்கள் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, எல்லாரையும் மீட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்படி ஒரு புத்தகத்தை பார்க்கணுன்னு எத்தனை பேருக்கு ஆவலாக இருக்குது, படிக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆவலாக இருக்குது. தோ அங்கே பின்னாடி இருக்குது. ஓகே, நான் ராஜசேகர் கிட்ட சொன்னேன், நான் வந்து கட்டணம் பெற்றுக்கொண்டு தான் வாங்குவேன். ஏன்னா நானும் புத்தகம் எழுதுறேன், புத்தகம் வந்து எழுதிடலாம், இது சார் எதிர்பார்க்கல, சாருக்காக சொல்லலை, இவங்க ரெண்டு பேருமே இதை விற்கணும்னு எதிர்பார்க்கவே மாட்டாங்க, கேட்டால் கொடுத்துருவாங்க. ஆனாலும் புத்தகத்தை வந்து விலை கொடுத்து வாங்க, விலை கொடுத்து வாங்கணும்.
ஆ.
புத்தகங்களை வந்து எப்பவுமே இலவசமா வாங்காதீங்க, அதோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. எதுவுமே இலவசமா இருக்கங்காட்டி தான் மதிப்பு தெரியல, அரசியல் உட்பட. இதை இலவசமாக பெறாம கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட சப்போர்ட் பண்றதுக்கு வருவோம். நீங்க இதை கட்டணம் கொடுத்து வாங்கி அதுல உங்க பேரை எழுதிட்டு அப்பப்போ அதை திறந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதில் சுவையும், இது கொஞ்ச நேரம் என்கிட்ட இருந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால இது கட்டணத்தோடு தான் நான் வாங்குவேன். ராஜசேகர் அதை கேட்டால் சார் கோச்சுப்பாங்க, நாங்கள் கண்டிப்பாக கிடையாது சார், என்னால் நூறு காப்பி வாங்க முடியாது, ஆனால் என்னால் எவ்வளோ காப்பி வாங்க முடியும்னு உங்களுக்கு சொல்கிறேன். Thank you so much for this opportunity. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பாராட்ட வயதில்லை இருந்தாலும் என்னுடைய உங்ககிட்ட வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.